கும்பகோணம் செய்தியாளர் ஆர்.தீனதயாளன். கும்பகோணம் அருகே கபிஸ்தலம் காவல் சரகங்களில் தொடர்ந்து இரு சக்கர வாகனங்களை திருடிய மூன்று நபர்கள் கைது. கபிஸ்தலம் போலீஸ் இன்ஸ்பெக்டர் மகாலட்சுமி அதிரடி நடவடிக்கை. தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் அருகே கபிஸ்தலம் மற்றும் அய்யம்பேட்டை காவல் சரகத்தில் இரு சக்கர வாகனங்கள் தொடர்ந்து திருட்டு போவதை தொடர்ந்து கபிஸ்தலம் காவல் ஆய்வாளர் மகாலட்சுமி தலைமையில் போலீசார் வாகன தணிக்கை செய்யும் போது சந்தேகத்தின் அடிப்படையில் வந்த ஹரிஹரன், அவருடன் திருட்டுக்கு சென்ற அப்பு மற்றும் ஒரு இளம் பிழையாளி ஆகியோரை கைது செய்து விசாரித்தனர். விசாரணையில் அவர்கள் தொடர் திருட்டில் ஈடுபட்டவர்கள் என்பது தெரியவந்தது. இந்நிலையில் அவர்களிடமிருந்து ரூ. 5 லட்சம் மதிப்பிலான 6 இரு சக்கர வாகனங்களை பறிமுதல் செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.